வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு கணவன் மனைவி இருந்தாங்க. அவங்களுக்கு மூணு பெண் குழந்தைகள். அந்த கணவன் வந்து மூணு பெண் குழந்தைகளை முதல் பிறந்த குழந்தைய திட்டிகிட்டே இருப்பார். நீ வந்து பொண்ணாக பிறந்த, அதுக்கப்புறம் தான் என்னுடைய குடும்பத்தில் ஒன்றும் சரியாக இல்லை, அதனால் மறுபடியும் ரெண்டு பெண் குழந்தைகள் பிறந்துடுது அப்படின்ட்டு அந்த பெண்ணு வந்து அதிர்ஷ்டம் இல்லாதவங்க அப்படின்னு குறை சொல்லிக்கிட்டே இருப்பார். அப்படி இருப்பார். அந்த பொண்ணும் வந்து அதே அது மாதிரியே இதாகி மனசில் நம்மளால் தான் நம்ம வந்து அதிர்ஷ்டம் இல்லை குறையாகவே சொல்லிக்கிட்டு அதே நினச்சிக்கிட்டு வருத்தத்தோடு இருந்தாங்க. அப்புறம் திடீர்னு ஒரு நாள் அவர் ஒரு வாலிபர் பார்க்குற வயசு, கல்யாணம் வயசு ஆகிடுது. கல்யாணம் வயசானவுடனே மார்க்கெட்டில் அந்த பொண்ணை பார்க்குறாரு. இப்போ அந்த பொண்ணை பிடிச்சி போய் உடனே ஒருத்தர் கல்யாணம் பண்ணணும்னு விரும்பி அந்த அப்பா அம்மாக்கிட்ட போய் இப்போ பொண்ணு கேட்குறாரு. அப்பா அம்மாவும் என்ன பண்ணுறாங்க, சரி ரைட்டு, இந்த பொண்ணு தான் நமக்கு அதிர்ஷ்டம் இல்லாத பொண்ணாக இருக்குது, இது எப்படியோ கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா நமக்கு அதுக்கப்புறம் பிரச்சனை இல்லாமல் இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நினச்சி கொஞ்சம் நல்லா இது பண்ணி கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாரு. அந்த பெண்ணை போய் அங்கே போய் கணவன் வீட்டில் இருப்பாங்க. கணவன் வந்து வேலையில் இருப்பார். வேலையில் வந்து கடகடன்னு இது பண்ணி படிப்படியாக முன் முன்னேறி பதவி உயர்வு கிடைக்கும், காரு வீடு எல்லாம் இது பண்ணுறாரு. அந்த மனைவியை கேட்குறாரு, நீ ஏன் எந்த எல்லா விஷயத்துக்கும் ஒதுங்கி ஒதுங்கி போயிடுற, இது முன்னாடி வா முன்னாடி வான்னு கூப்பிடுவார். அப்போ தான் அவங்க சொல்லுவாங்க, என்ன நான் இந்த என்ன எங்கள் வீட்டில் அதிர்ஷ்டம் இல்லாதவங்கன்னு சொல்லுவாங்க, அதனாலே நான் எதையும் உங்கள் முன்னாடி வந்து நின்று உங்கள் என்னை பார்த்துட்டு போனீங்கன்னா அதனால் உங்களுக்கு ஏதாவது தொந்தரவு வந்துடுமோ அப்படின்றதுனால தான் நான் மறைஞ்சிருக்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. ஆனால் அவர் வந்து உண்மையிலே இந்த பொண்ணு வந்ததுக்கப்புறம் தான் அவர் வாழ்க்கையில் எல்லாமே சந்தோஷம், பணம், பதவி உயர்வு, கார் வாங்கிட்டார், வீடு கட்டி அந்த எல்லாம் பண்ணியிருக்காரு. அந்த வீட்டுக்கு ஒரு கிரகப்பிரவேசம் வச்சு எல்லாருக்கும் கூப்பிட்டு விருந்து வைக்கிறாரு. அந்த விருந்து வைக்கும்போது அப்பா அம்மாலாம் வராரு. அப்பா அம்மாவும் வந்து, அதாவது அவருடைய மாமனார் மாமியார் வராங்க. வந்து இது பண்ணும்போது, என்ன மாப்பிள்ளை என்ன எங்கேயாவது புதையல் கிதையல் கிடச்சிதா என்ன இவ்வளோ தூரம் டக்கு வீடெல்லாம் கட்டிட்டு இதாக இருக்கீங்களே அப்படின்னு கேட்டார் அவர். உடனே அவர் சொன்னார், இல்லை மாமா, எனக்கு வந்து புதையல்லாம் கிடச்சிது தான், அது புதையல் வேறு யாரும் இல்லை, உங்கள் பொண்ணு தான், அவங்க தான் சொக்க தங்கம், அவங்க தான் என்னுடைய வாழ்க்கையினுடைய புதையல், அவங்க வந்ததுக்கப்புறம் தான் என் வாழ்க்கையில் எல்லாமே சிறப்பாக நடந்தது அப்படின்ட்டு சொல்லிகிட்ருப்பார். இதை வந்து ச அவருடைய மனைவி வந்து சமையலறையில் இருப்பாங்க, அவங்க கேட்டுட்ருப்பாங்க. அவங்களுக்கு ஒரே சந் இப்படி ஒரு நம்மளை பற்றி புகழ்ந்து பேசணும் அவங்களுக்கு ஒரே சந்தோஷமாயிடுது. உடனே ஓடி வந்தாங்க, கூப்பிட்டாரு, அவரும் கூப்பிட்டாரு, வந்தாங்க. வந்ததுக்கப்புறம் இதுதான் என்னுடைய சொ சொக்க தங்கம், என்னுடைய மனைவி இதான் என்னுடைய அதிர்ஷ்ட தேவதை அப்படி இப்படின்னு ரொம்ப அவங்கள எல்லோரும் வச்சு புகழ்ந்ததுக்கப்புறம் இன்னும் ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. இப்போ அதனால் அந்த எந்த அப்பா வந்து அதிர்ஷ்டம் இல்லாத பொண்ணுன்னு சொன்னாரோ அதே அப்பாவே இது பண்ணுற மாதிரி போற்றுற மாதிரி அந்த கணவர் வந்து அவங்கள வந்து உயர்த்தி பேசுனதால அந்த அம்மாவுக்கும் சந்தோஷமாயிடுத்து, அவங்களுடைய வாழ்க்கையும் சந்தோஷமாக இருந்தாங்க. வாழ்க்கையில் வந்து அதிர்ஷ்டம் துரதிர்ஷ்டம்ன்றதெல்லாம் அவர்களுடைய செயல்பாடு தான். நாம் வந்து கடுமையான உழைப்பு இருந்தால் தானாக எல்லாமே சிறப்பாகவே அமையும்ன்றது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.